ஹே என்ன என்ன பண்ற? தண்ணி எடுத்து டீ ஆத்திக்கிறியா? டீ மாஸ்டர் ஆக போறியா நீ? கொண்டாங்க கப்ப. புள்ள என்கிட்ட விளையாட சொன்னா இங்கே வந்து விளையாண்டுக்கிட்டு இருக்கா. பாப்பா ஒத்தாளா விளையாடுது தெரியுமா? வா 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 வா, அம்மாட்ட போய் இன்னொன்று பாப்பா கேட்பாமா? ஆ, இன்னொன்று பாப்பா கேட்பாமா? ம் சொல்லு. ஆ, இங்கே பாரு. இன்னொன்று பாப்பா கேட்பாமா? ஆ, பாப்பா கேட்பான். அம்மாட்ட போய் அம்மா இன்னொன்று பாப்பா வேணுமா அப்படி கேட்போம். வா டக்குன்னு வா, போய் கேளு. போ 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 போ.
என்ன இது? இருமலை பாரு.
அவளே ஒத்தாளா விளாட்றாளாம். கண்ணி இன்னொன்று பாப்பா கேட்குறா. ம்,
கலட்டி உள்ள ட்ரெஸ்ஸை.
பாப்பா சொல்லு, பாப்பா சொல்லு, பாப்பா அப்படி சொல்லு. நீ பாப்பான்னு சொல்லு, பாப்பா சொல்லு, சொல்லு, பாப்பா அப்படி சொல்லு. இந்த பாப்பா இந்தா. ஏற்கனவே.